இந்த பாவாடையையும் துவைச்சிரு.
சாரி, பாவாடை, பிளவுஸு, வேட்டி. எதுக்குமா இவ்வளோ போட்டு சுத்திட்டு இருக்க? பேசாம சிம்பிளா ஒரு நைட்டி போட்டுக்கலாம்ல.
சரி, நாளையில இருந்து நைட்டியே போட்டுக்கிறேன். அப்படியே உனக்கும் ஒரு நைட்டி வாங்கி கொடுத்துடுறேன். நீயும் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு கஷ்டப்பட வேண்டி இருக்காதுல்ல.
சரி, ஃபோன் அடிக்குது, யாருன்னு பாரு.
ஆ, ஆ.
ஃபோன் எடுமா, போமா. இந்த பாவாடை வேற துவைக்கணும்.
புலம்பிட்டே இருப்பான். ஹலோ, யாரு?
இது சோமன் சாரோட வீடு தானே?
இது என்னோட வீடு. அவன் ஒரு எக்ஸ்ட்ரா டிக்கெட்டு தான். நீ யாருமா?
நான் சோமன் சாரோட ஒரு ஃபேன். அவர்கிட்ட ஃபோன் கொடுக்குறீங்களா?
ஆ? ஐயோ, சார் கொஞ்சம் பிஸியா இருக்காரு. வேலை முடிஞ்சதும் கால் பண்ண சொல்லவா?
ஓ அப்படியா? அப்ப நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணவா?
ஆ, அதுதான் நல்லது. அவன் துணி துவைச்சிட்டு இருக்கான். ஆ. டேய், உன் ஃபேனுன்னு ஒரு பொண்ணு கால் பண்ணா.
ஆ, என்ன? ஐயோ, என்ன கூப்பிட வேண்டியதானம்மா?
எதுக்கு ஃபோன் பண்ணான்லாம் தெரியாது. திரும்ப கூப்பிடுறேன்னு தான் சொன்னான்.